ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பக்தர்களின் குறைகளை தீர்க்க அவர்களை காப்பதற்காக உடனடியாக ஓடிவரும் தெய்வங்களில் ஒருவர் அனுமன். பக்தர்கள் யார் உண்மையான பக்தியுடன் இவரை அழைக்கின்றார்களோ அங்கு ஓடி வந்து அருள் செய்வார். கலியுகத்திலும் சிரஞ்சீவியாக வாழ்பவர் என்பதால் பக்தர்களின் வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடியவர். பலரும் அனுமனின் தீவிர பக்தர்களாக இருந்து வருகிறார்கள். ஆனால் அனுமனின் அருளை பெறுவதற்கு, அதுவும் உடனடியாக பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? எதை செய்தால் அனுமன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். உண்மையான பக்தனின் அழுகையை பார்த்து கொண்டிருக்க மாட்டார் ஆஞ்சநேயர். ஓடி வந்து அபயக்கரம் நீட்டுவார், அருள் வழங்கி கை தூக்கி விடுவார் என்கிறார்கள் பக்தர்கள். உண்மையான பக்தன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாய் சொல்ல வேண்டும் என்றால் முதலிடத்தில் இருப்பவர் ஆஞ்சநேயர்தான். அவரின் அருளை உடனடியாக பெறுவதற்கு சில எளிமையான விஷயங்கள் செய்தாலே போதும். அவரை வீர அனுமன் என்றோ ஜெய் அனுமன் என்றோ சிரஞ்சீவி என்றோ பெருமையுடன் நாம் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் இதையெல்லாம் அவர் ஒருபோதும் விரும்பியதே இல்லை. ராம பக்த அனுமன் என்று சொல்லும்போதே குதூகலமாகிவிடுவார் அனுமர். அந்த அளவுக்கு ஸ்ரீராமபிரான் மீது ஆழ்ந்த பக்தியுடன் திகழ்ந்தவர் அனுமன். அவரை வழிபட்டால் எதிரிகள் விலகி செல்வார்கள், ஆபத்துக்கள் நெருங்காது, குறிப்பாக விபத்து போன்றவை ஏற்படாது, நினைத்த காரியங்கள் நடக்கும், மன தைரியம் ஆரோக்கியம் பெருகும். அதைவிட முக்கியமான கிரக தோஷங்கள், சனியால் ஏற்படும் தோஷங்கள் நம்மை பாதிக்காது. அனுமரின் பலம் அனுமனுக்கே தெரியாது என்பார்கள். அது உண்மைதான். தன் பலமும் பராக்கிரமும் ராமபிரானை அனைத்து நேரமும் பூஜித்து போற்றுவதும் வணங்கி தொழுவதுமே என்று உறுதியாக இருந்தார் ஆஞ்சநேய பெருமான். அனுமனிடம் உள்ள இன்னொரு சிறப்பு என்னவென்றால், எல்லா தெய்வங்களும் அபயஹஸ்தம் என்பதான முத்திரையில் தான் தங்கள் திருக்கரங்களை வைத்திருப்பார்கள். அப்படியே திருக்கரங்களை வைத்தபடி நமக்கு அருள் பாலிப்பார்கள். ஆனால் அனுமனோ தன் இரண்டு கைகளையும் கூப்பிய நிலையில் நம்மை போல் ஏதாவது ஒரு பக்தரை போல் காட்சி தருவார். இதுவே அனுமனின் மகத்தான சிறப்பு என்று போற்றுகின்றனர். ஆகவே பக்தர்களின் தலைவனாக திகழும் அனுமனை அஞ்சனை மைந்தனை ஆஞ்சநேய பெருமானை என கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்றாலும் நெருக்கடியான காலங்களில் வழிபடுவது சிறப்பு. குறிப்பாக சனிக்கிழமை நாளில் மறக்காமல் வணங்குங்கள். அவனுடைய சன்னதியில் நின்று கொண்டு ஜெய் ஹனுமான், ஆஞ்சநேயருக்கு ஜெய் என்று சொல்கிறோமோ இல்லையோ, ஜெய் ராம் சீதாராம் ராம ராம சீதாராம் என்ற நாமத்தை சொல்லுங்கள். அனுமனின் அருள் உடனடியாக கிடைக்கும். அனுமன் சாலிசா பாராயணம் படியுங்கள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.